நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். இந்த வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம துளசி எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதில் சீனி துளசி அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குங்க. இதிலிருந்து ஆக்சுவலாக சுகர்லாம் எடுக்கிறாங்க, அதாவது சீனியெல்லாம் எடுக்கிறாங்க. எதனாலனா இந்த இலையை வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளவு இனிப்பாக இருக்கும். துளசியில் ஒரு இனிப்பு சுவையான துளசி இருந்தால் எப்படி இருக்கும்? அது பேரே சீனி துளசி தான். இனிப்பாக இருந்தால் எப்படி இருக்கும்னா இந்த இதுதாங்க. இதோட இலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாறுபட்டு இருக்கும். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, வாங்களேன். இந்த இலை தெரியுதுங்களா? இலையோட சைஸ் பாருங்களேன், சைஸ்ல எல்லாம் டிஃப்ரென்ஸாக இருக்குது. இந்த இலை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு இனிப்பாக இருக்கும். துளசியில் வந்து ஏகப்பட்ட துளசி இருக்குது. ராம துளசின்னு வாங்க, கிருஷ்ண துளசின்னு வாங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா மின்ட்டு துளசின்னு வாங்க. அந்த மாதிரி துளசியில் மட்டுமே கஸ்தூரி துளசின்னு வாங்க. அது மாதிரி ஏகப்பட்ட சொல்லலாங்க. வித்தியாசமானதுன்னு பார்த்தா இந்த துளசி தான். இந்த இலை இருக்குது பார்த்தீங்களா, சாப்பிட்றப்போ அவ்வளவு இனிப்பு சுவையாக இருக்கும். ஒரு துளசியை மென்னா என்ன டேஸ்ட்டு, அந்த வாய் புத்துணர்ச்சியும் அதே அளவுக்கு இனிப்பு சுவையோடு இருக்கும். அதனால தான் இதோட பேர் என்ன சொல்லுவாங்கன்னா சீனி துளசி, இனிப்பு துளசி அப்படின்வாங்க. இது எங்கே கிடைக்கும் அப்படின்ற பட்சத்தில் நான் வந்து நிறைய வீடியோஸ் வந்து பதிவு பண்ணியிருப்பேன். நம்ம ஸ்ரீ துர்க்கை அம்மன் நர்சரி சின்னமனூர், அதாவது தேனி மாவட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து குமுளி போகிற வழி சின்னமனூர்னு வாங்க. அதுக்கு அடுத்து 1 கிலோமீட்டரில் தான் வந்து இந்த நர்சரி அமைஞ்சிருக்கு. இவங்ககிட்ட கொரியர் ஃபெசிலிட்டி இருக்குங்க. உங்களுக்கு வந்து நேரில் வந்தும் இங்கே மூலிகை தாவரங்கள் ஏகப்பட்டது இருக்குது. எல்லா தாவரங்கள் ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபாய்க்கு கீழே தான், 50 ரூபா அந்த ரேஞ்சு தான். இதெல்லாம் வந்து 50 ரூபாய்க்கு தாங்க தராங்க. பார்த்துருப்பீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டோம் அப்படின்னா வாயில் அப்படியே குளிர்ச்சியாக ஏதோ ஐஸ் கட்டி போட்ட மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் இனிப்பாகவும் இருக்கும். இதுவும் மின்ட்டு துளசியும் சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த வீடியோஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணிட்டேன், இலையை பார்க்கல, நான் பாட்டுக்கு அதை இப்போ இலையை பேசிக்கிட்டே இனிப்பு துளசின்னு சொல்லி மின்ட்டு துளசியை பின்னி சாப்பிட்டுட்டேன். வாய் அப்படியே பார்த்தீங்கன்னா நல்லா அந்த காட்டன் தெரியும் பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் இதை சாப்பிட்டு பார்த்தேன். அந்த ரெண்டு சுவையும் சேர்த்து வேறு லெவலில் இருந்துச்சு. இதெல்லாம் நம்ம ஈஸியாக மாடி தோட்டத்திலேயே வளர்க்கலாம். ரொம்ப எளிமையான முறை தான். நம்மளும் நிறையா வளர்த்துருப்போம். ஆனால் இது வந்து புதுச்செடிகள் உருவாகிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இது வந்து நிறைய என்ன பண்ணிடலாம்னா ஒரு 6 மாதம் கழிச்சு வாடி போயிடுது. இருந்தாலும் இது பூக்கள் பூத்து அந்த பூக்கள் உதிர்ந்து, அதாவது காய்கள் உதிர்ந்து அதுக்கப்புறம் திருப்பியும் வளரும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம அதுக்கு உண்டான சூழ்நிலைகள் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா வளருங்க. ஒரு சூப்பரான செடி தான். இந்த மாதிரி இவங்ககிட்ட ஏகப்பட்ட மூலிகை தாவரங்கள் இருக்குது. வேணும் அப்படின்னா வாங்கிக்கோங்க. இதோட டேஸ்ட் வந்து யாராவது சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோஸோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.